நீ நேரா கமால் டீ கடைக்கு போ, அண்ணன் உட்காந்துருப்பாரு, கையோடி கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. நானும் டீ கடையை தேடி வந்தேன். அண்ணன் அதே மாதிரி டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. சாப்பிட்டு முடிச்சதும் அவர் கையோடி கூட்டு வந்தாச்சு. எங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு தென்னை மரம் இருக்கு, அதுல வந்து தேங்காய் பறிக்கிறதுக்கு தான். கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாம இருக்கும்போது தென்னம்பிள்ளையை வாங்கி தோட்டத்துல நட்டு வை, குழந்தை வந்துரும்னு சொல்லி ஒரு பெரிய மனுஷங்க சொன்னாங்க. நானும் அவங்க சொல்லுக்கு மரியாதை கொடுத்து தென்னம்பிள்ளையை வாங்கி நட்டு வச்சேன். இறைவனுடைய நாட்டத்தால் ரெண்டு குழந்தைகளும் வந்துருச்சு. தென்னை மரத்துல வந்து தேங்காயும் நிறைய வந்துருச்சு. லிங்க என்ன மரத்துல ஏறி 10 நிமிஷம் தான் ஆச்சு, மள மளன்னு தேங்காய் எல்லாம் பறிச்சு போட்டாரு. இதுக்கு முன்னாடி உள்ள தேங்காயில எல்லாம் வண்டு அரிச்சிரும். அதுக்கப்புறம் 1 கிலோ கலப்பூரை வாங்கி மரத்து மூட்டுல இருந்து ஒரு 3 அடி தள்ளி சுத்தி குழி வெட்டி அதுல கொஞ்சம் உரம் வச்சேன். இப்போ நல்ல விளைச்சல் வந்திருக்கு. இப்போதைக்கு மரத்துல இருந்து பாதி தான் பறிச்சிருக்கு. மீதி பாதியை வந்து 1.5 மாசம் கழிச்சு தான் பறிக்கணும், இன்னும் விளைச்சல் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அண்ணன் தேங்காய் தனியா நெட்டி தனியா பிரிச்சு தந்துட்டாரு. இளநியுமே மேல் பக்கம் நல்லா சீவி தந்துட்டாரு. நம்ம வீட்டு இளநீ எப்படி இருக்குன்னு சொல்லி சட்டியில ஊத்தி குடிச்சு பார்த்தா சும்மா தூள் டக்கரா இருக்கு. அப்படியே உழைப்பாளிக்கு ஒரு லைக் போட்டுருங்க.